புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக கவரநாயுடு மக்களுக்காக எங்களது குடும்பம் கோவை மாவட்டத்திலிருந்து நாங்கள் இந்த திருமண சேவை செய்து வருகின்றோம். பதிவு கட்டணமோ புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 வீதம் 15 ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி வாட்ஸ்அப் மூலம் உங்களது ராசி நட்சத்திற்குட்பட்ட வரன்களை மட்டும் பெற்று உங்களுடைய திருமணத்தை எவ்விதமான மிகச்சாரிய கட்டணமின்றி நடத்தி கொள்ளலாம். இப்போது நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் சென்னையை சேர்ந்தவர், பிஎஸ்சி முடித்திருக்கிறார். வயது 24, சிம்மம் மகம் ராசி, கவரநாயுடு இனம் சார்ந்தவர். இவருக்கு கவரநாயுடு இனம் சார்ந்து நன்கு படித்து நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய வரன் தேவை. பெண்களுக்கு எங்களிடம் எவ்விதமான கட்டணம் கிடையாது. நமது நாயுடு இன பெண்கள் உங்களது போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை தெரியப்படுத்த.